இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மிக பழமையான ஒரு சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலில் ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் வந்து இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு பழமையான ஒரு சிவன் கோயில். இப்போ இந்த கோயிலில் பார்த்தோம்னா இந்த கோயிலோட அடிமட்டத்திலிருந்து அடிமட்டத்திலிருந்து ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம்னா தமிழ் கல்வெட்டுகளும் இருக்குது. மேலும் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பழமையடைந்த நிலையில், ரொம்ப பழமையடைந்த நிலையில் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஓரளவுக்கு வந்து புதுப்பிச்சுன்னு இருக்காங்க கோயில். இந்த இந்த தூண்லேயும் ஒரு சில இடத்துல தமிழ் கல்வெட்டுகளும் இருக்குது. முக்கியமாக இந்த கோயிலில் ஒரு சில அழகூட்டும் வகையில் ஒரு சில கோயிலின் அந்த அந்த வடிவன்றது, அந்த கோ கோபுரம் ஷேப்பில் இருக்க வடிவன்றது வந்து பார்த்திங்கன்னா எப்படிங்க அந்த காலத்தில் வந்து மிஷினரி இல்லாத காலகட்டத்தில் எப்படிங்க இந்த மாதிரி ஒரு டிசைனிங்கை கொண்டு வர முடியும்? எத்தனையோ கோயில் இதை விட பழமையான கோயில்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்படிங்க இந்த மிஷினரி இல்லாத காலகட்டத்தில் எப்படி இந்த அளவுக்கு ஒரு டிசைனிங்கை கொண்டு வர முடியும்னு நான் கேட்குறேன். பாருங்கள், அந்த அடிபாகத்திலிருந்து தமிழ் கல்வெட்டுகள் ஒரு சில இடத்துலையும் இல்லை கோயிலோட சுற்றியும் காணப்படுது. பாருங்கள், முழுக்க முழுக்க அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சை பெரிய கோயிலில் வேலை செஞ்சவங்கலேருந்து தண்ணி கொடுத்த ஒரு பாட்டி வரைக்குமே அந்த கோயிலில் செதுக்கி வச்சுருப்பாங்க பெயர்கள். அந்த மாதிரி ஒரு சில இடத்துல இந்த கோயிலை கட்டினவங்களாகவும் இருக்கலாம், இல்லை இந்த கோயில் இடம் கொடுத்தவங்களோட பெயர் கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது கிட்டத்தட்ட இது வந்து மூன்றாம் குலோத்துங்க காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோயிலுங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில். ரொம்ப இது ஒரு சிதறடைஞ்ச நிலையில தாங்க இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பராமரிச்சுன்னு வராங்க. பார்த்தீங்களா?
இந்த சிற்ப அமைப்புன்றது நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மேலும் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிலைகளும் சிதைவடைஞ்ச நிலையில் காணப்படுது. இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்க்குறது தாங்க ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, இருங்க சொல்கிறேன். இந்த சிற்ப அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தமிழ் கல்வெட்டுங்களும் ஒரு ஒரு அடி, ஒரு ரெண்டு அடி, மூ மூணு அடி அகலத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் காட்டுது. மேலும் இன்னொரு பக்கம் அந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து கங்கை கொண்ட கங்கை கொண்ட சோழபுரத்தில் இந்த ஆட்சி கீழே ஒருத்தர் இந்த இடத்துல இருந்துனுக்கலாம். அவருடைய பணிகளை தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் அந்த ஆட்சி அந்த ஆட்சியில் ஒருத்தர் இந்த இடத்துல ஒரு பெரிய பெரிய இடத்துல இருக்கலாம் இருந்திருக்கலாம். அந்த அவருடைய பயன்பாட்டில் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டு இருக்கும். அந்த கூட்டில் அந்த கல்வெட்டு குறிக்கிது. மேலும் இந்த ஊருக்கு வந்து பழமையான பெயருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குந்தாணி தேசம் இந்த ஊருக்கு பெயர், பழமையான பெயர். ஆனால் இப்போ காலப்போக்கில் மாறின்னு இருக்கும். காலப்போக்கில் வந்து இப்போ இந்த கோயிலுக்கு பெயருன்னு வந்து பார்த்திங்கன்னா சின்ன கொத்தூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர் இருக்குது. ஒரு சில சிலைகளும் வந்து சிதைவடைஞ்ச நிலையில் காணப்படுது. மேலும் இந்த சிற்பத்துடைய வடிவமைப்பையும் மேலே பாருங்கள், எந்த அளவுக்கு இது இது பண்ணிப்பாங்கன்னு உங்களுக்கு ரொம்ப ஒரு இருக்கும். பார்க்கும்போது எப்படிங்க அந்த அளவுக்கு பண்ணிருப்பாங்க. அதாவது தனித்தனி கேப்பாக தாங்க தெரியுது. ஒவ்வொரு கல்லுக்கும் வந்து கேப் இருக்குது. ஒவ்வொரு டிசைனையும் அந்த தூணுக்கு தகுந்த மாதிரி அந்த லெவலுக்கு தகுந்த மாதிரி செதுக்கணும். ஒரு சில இது தனி, அது தனி, எல்லாமே தனித்தனி பாகங்கள் தான். கிட்டத்தட்ட இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல போனோம்னா, இப்போ நம்ம பார்க்குற இந்த சிவன் கோயில் முதலாம் ஏகாம்பநாதர் கோயில் என்று விஜயநகர் காலத்தில் கைலாசநாதர் கோயில் என்றும் அழைக்கப்பட்டு இருந்திருக்குது. மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா நடனமாடுவதற்கும், அதாவது ஏதாவது ஒரு பேசணுன்னா ஒரு முக்கியமான ஒரு அமையும் அமையும் பணியிடமாக கூட இருந்து நிற்கும். இப்போ கோயிலுக்கு வரவங்க அமரலாம். இப்போ இந்த இடத்துல ஏதாவது செய்திகளை சொல்கிற வரவங்களும் சொல்லலாம். இல்லை நடனம் ஆடுவதற்கும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு அந்த காலத்தில் ஒரு எப்படி சொல்கிறது, இந்த காலத்தில் ஒரு இடம் மெயினான இடத்துல நாம் போயிட்டு நின்று பேசுவோம். அந்த மாதிரி அப்போ அந்த கோயிலுக்கு பக்கம் இருந்துன்னு இருக்குது ஒரு மணி மண்டபம். அந்த மணி மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த முழுமையான ஒரு செவரை பாருங்கள். அது எந்த அளவுக்கு ஒரு தப்புமாக செதுக்கின்னு இருப்பாங்க. எப்படி இந்த மாதிரி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதவடைஞ்ச நிலையில் தாங்க காணப்படுது. மறுசீரமைப்பு பண்ணின்னுக்கிறாங்க. ஆனால் அது இன்றும் அது பயன்பாட்டு நிலையில் தாங்க இருக்குது. மேலும் இந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு சில தமிழ் கல்வெட்டுகளும் இருக்குது. மேலும் வந்து ஒரு நெடுங்கற் நெடுங்கற்களும் இருக்குது. அதாவது ஒரு வீரன் வந்து குதிரை மேலே உக்காந்துக்கின்னு இருக்கிற மாதிரி ஒரு நெடுங்கற்கள் இருக்குது. இந்த பக்கமும் ஒரு சில நெடுங்கற்கள். மேலும் இந்த பக்கம் இருக்கிற அந்த, அதாவது முழுக்க முழுக்க அதை பார்த்தோம்னா இந்த மணிமண்டபத்துக்கு முன்னாடி இருக்கிற நிறுத்த வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஒரு வீரனுடைய நெடுங்கற்கள் தான் அதுவும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த யாழி மாதிரி இருக்கிற ஒரு சில நெடுங்கற்கள் இந்த இடத்துல நின்னுது. அதாவது ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிதவடைஞ்ச நிலையில் காணப்படுது. பட் ஆனால் இந்த பக்கம் வந்து அது இருக்குது. பாருங்கள், அது தெரியுதுங்களா? காட்டுறாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கல்வெட்டுகளும் இதில் இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு யாழி மாதிரி, அதாவது ஒரு சிங்கம் மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? முற்றிலும் வந்து அந்த படிக்கட்டுகள் எல்லாமே வந்து சிதவடைஞ்ச நிலையில் தாங்க காணப்படுது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு குதிரை வீரர்கள் சண்டை போடுவதான காட்சி இந்த நெடுங்கற்களில் இருக்குங்க. இப்போ இப்போ நம்ம பார்க்குற அந்த நெடுங்கற்கள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வீரர்கள் போர் செய்வது போன்ற ஒரு நெடுங்கற்கள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தாலும் இரண்டு வீரர்கள் சண்டை போடுவதுமான காட்சி தான் இது இருக்குது. இந்த நெடுங்கற்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீரன் இரண்டு வீரர்கள் சண்டை போடுமான காட்சி இருக்குது. அவர் ஈட்டி எய்தும் இன்னொருவர் அம்பு விடுவது போன்ற இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மு முரசாராயர் அப்படின்ற மாதிரி அந்த நெடுங்கற்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வீரர்கள் சண்டை போடுவதுமான காட்சி இருக்குது. இதுலேயும் வந்து மேலாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று, ஒரு ஆண், இரண்டு பெண்மணிகள், மூ மூன்று பெண்மணிகளும் சண்டை போடுமான காட்சிகள் அங்கே இருக்குது. இந்த இடத்துலையும் அந்த மணிமண்டபங்கள் இருந்திருக்கிற மாதிரி இருக்குது. மேலும் வந்து அது சிதவடைஞ்ச நிலையில் காணப்படுது. தெரியுதுங்களா? இப்போ சிதவடைஞ்ச நிலையில் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற நெடுங்கற்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு வீரர்கள் போர் செய்வதுமான சண்டை காட்சி இதில் வந்து அமைஞ்சுன்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பெண்மணிகள், அதாவது அவங்க பயிற்சி கூட மேற்கொண்டுன்னு இருக்கலாம், இல்லை சண்டை போடுமான காட்சியும் அந்த நெடுங்கற்கள் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணி அமர்ந்த மாதிரியும் இன்னொருவர் வந்து அவர் பின் தாக்குவது போன்றதாக ஒரு நெடுங்கற்கள் அமைஞ்சிருக்கு. இதுதாங்க நம்ம குந்தாணி தேசம்.